Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நாம அமா சோமவாரம் பற்றி தெரிந்து கொள்ளலாம். திங்கட்கிழமையில் வரும் அமாவாசையை அமா சோமவாரம் என்று போற்றுவார்கள். அன்று விரதம் கடைபிடித்து அரச மரத்தை வழிபட்டால் கிடைக்கும் பலன்கள் ஏராளம் என்று ஞான நூல்கள் சொல்கின்றன. அரச மரம் இருக்கும் இடத்தில் மும்மூர்த்திகள் வாசம் செய்வதாக நம்பப்படுகிறது. மும்மூர்த்தி வடிவம் கொண்ட அரச மரத்தின் அடிப்பக்கம் பிரம்மா, நடுமரம் விஷ்ணு, கிளைகள் கொண்ட மேற்பாகம் சிவன் என்பார்கள். இம்மரம் மகாவிஷ்ணுவின் வலது கண்ணிலிருந்து தோன்றியது. எனவே இந்த மரத்தை எக்காரணத்தை கொண்டும் வெட்டுவதும் அதன் மேல் ஏறுவதும் கிளைகளை ஒடிப்பதும் தகாத செயல்களாகும். அப்படி செய்தால் எதிர்பாராத விபத்து, வறுமை, துன்பங்கள் ஏற்படும் என்பார்கள். அரச மரத்திற்கு அஸ்வத்தா என்ற பெயரும் உண்டு. அஸ்வத்தா என்றால் வழிபடுபவர்களின் பாவத்தை மறுநாளே தீர்ப்பது என்று பொருள் சொல்லப்படுகிறது. இந்த அரச மரத்தை திங்கட்கிழமையில் வரும் அமாவாசை என்று விரதம் கடைபிடித்து வழிபட்டால் வாழ்வில் வசந்த ராகம் பாடும், வளமான வாழ்வு கிட்டும். காலை வேளையில் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் 21 முறை வலம் வந்து வணங்கினால் குழந்தை பாக்கியம் கிட்டும். அரசமர நிழல் படுகின்ற நீர்நிலைகளில் வியாழக்கிழமை அன்றும் அமாவாசை அன்றும் நீராடுவது திரிவேணி சங்கமத்தில் நீராடுவதற்கு சமம். ஆயுர்விருத்தி பகவத் தஷ்யவர்தன தேசர்வ சம்பத் என்று பத்ம புராணம் சொல்கிறது. அரச மரத்தை பார்த்ததும் வணங்கியவர்களுக்கு ஆயுள் வளரும், செல்வ வளம் பெருகும். கோவில்களில் உள்ள அரச மரத்திற்கு இன்னும் அதிகமான சக்தி உண்டு. இந்த அரச மரத்தடியில் விநாயகப் பெருமான் எழுந்தருளி இருப்பார். அத்துடன் நாகர் சிலைகளும் அங்கு இருக்கும். இதனால் இது தோஷ நிவர்த்தி மரமாகவும் கருதப்படுகிறது. அரச மரத்தை காலை வேளையில் 7 மணிக்கு முன் வலம் வருவது சிறப்பாக கருதப்படுகிறது. சனிக்கிழமை தவிர மற்ற நாட்களில் மரத்தை தொடக்கூடாது. சனிக்கிழமையன்று அரச மரத்தடியில் ஸ்ரீ லக்ஷ்மி வாசம் செய்வதாக ஐதீகம். அரச மரத்தை சுற்றும்போது ஸ்லோகத்தை சொல்லிக்கொண்டே வலம் வந்தால் கூடுதல் பலன் கிடைக்கும். மூலதோ பிரம்ம ரூபாய மத்தியதோ விஷ்ணு ரூபினே அக்ரத் சிவரூபாய விருக்ஷ ராஜாயதே நமக.
அரசமரம் மருத்துவ குணம் கொண்டது. இதன் இலைகளை நல்லெண்ணெயில் தடவி அனலில் வாட்டி உடலில் ஏற்படும் வீக்கத்திற்கு ஒத்தடம் கொடுத்தால் நல்ல குணம் தெரியும். இதன் பழங்களை முறைப்படி லேகியம் செய்து சாப்பிட்டால் தாது விருத்தியாகும், சுக்கிலம் பெருகும். ஆயுர்வேதத்தில் இது பெரும்பாலும் பயன்படுவதாக சொல்லப்படுகிறது. ஒரு மரத்தை எடுத்துக்கொண்டால் அதன் வேர் ஒரு குணம், பட்டை ஒரு குணம், கிளை இலை கொழுந்து ஒரு குணம் என்று மாறுபட்டிருக்கும். ஆனால் அரச மரம் மட்டும் வேர், பட்டை, பூ, பழம் உட்பட அனைத்தும் ஒரே குணம் கொண்டவை. இதில் பிராணவாயும் துவர்ப்பு சத்தும் மிகுதியாக உள்ளது. இம்மரத்திலிருந்து 30 மீட்டருக்குள் எந்த ஒரு கோவில் இருந்தாலும் அந்த கோவிலில் மன அமைதி இருக்கும். மன அமைதி கொடுப்பதிலும் இரத்த ஓட்டத்தை சீர் செய்வதிலும் அரசமரம் முதன்மையான இடத்தை வகிக்கிறது. புத்தருக்கு ஞானம் பிறந்தது அரச மரத்தடியில் என்று வரலாறு சொல்லும். விஞ்ஞான ஆய்வின்படி ஒரு அரச மரம் நாளொன்றுக்கு 1800 கிலோ கரியமில வாயுவை உட்கொண்டு 2400 கிலோ பிராணவாயுவை வெளியிடுகிறது. அரசமர சமித்துக்களை மந்திரபூர்வமாக ஹோமத்தீயில் இட்டு அந்த ஹோம புகை வீட்டில் பரவினால் கண்களுக்கு தெரியாத பூச்சிகள் கிருமிகள் அழிந்துவிடும். நாளை திங்கட்கிழமையும் அமாவாசையும் கூடிய அமாசோம வாரம். இன்று விரதம் மேற்கொண்டு அரச மரத்திற்கு சூரிய உதயத்திற்கு முன் பூஜை செய்து 21 முறை வலம் வந்தால் குழந்தை செல்வம் உள்ளிட்ட பல பாக்கியங்களையும் பெற்று நீடூழி வாழலாம். அமா சோமவாரம் போற்றப்படுவது போல பௌர்ணமியும் போற்றப்படுகிறது. திங்கட்கிழமையில் வரும் பௌர்ணமி அன்று அரச மரத்தடியில் வீற்றிருக்கும் விநாயகப் பெருமானையும் நாக தேவதைகளையும் 1001 முறை சுற்றி வந்தால் ஆரோக்கியமான வாழ்வு கிட்டும். 101 முறை வலம் வந்தால் கன்னியர்களுக்கு திருமணத்தடை நீங்கி விரைவில் நல்ல இடத்தில் திருமணம் நடைபெறும். சுமங்கலிகளுக்கு சுமங்கலி பாக்கியம் நீடித்து நிற்கும். 9 முறை வலம் வந்தால் கல்வி ஞானத்தில் சிறந்து விளங்கலாம். எனவே அம்மா சோமவாரத்திலும் சோமவார பௌர்ணமியிலும் அரச மரத்தை வழிபட்டு நற்பேறுகள் பல பெற்று வளமுடன் வாழலாம்.
இது போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், மகாபெரியவா மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.